பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, தெரியுதுங்களா? தெரியுதுங்க வந்து
ம்.
தெரியுதுங்களா? நல்லா புஃப்னு இருக்கும் வலை. இன்னொரு இதில் பெனிஃபிட் என்ன அப்படின்னா பாருங்கள், இப்போ வலையை எடுத்து விட்றோம் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ வேகமாக எடுத்தீங்கனாலும் தனியாக தான் வரும். அந்த வலைக்குள்ளே மாட்டுற அந்த கம்ப்ளைண்ட்டே நம்மகிட்ட வராது. நீங்கள் இப்போ மேலே நான் போட்டிருக்க நாட்டிங் வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணல அப்படின்னா வலையோட பர்ஃபார்மன்ஸுங்கிறது ஒன்று இருக்காது, அந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் நாட்டிங் மேலேருந்து கீழே லெவலிங் இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 50 MD வலை 60 mmல பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே அவர் வந்து ஆற்றுக்கு தான் கேட்டிருக்காரு, ஆற்றுலையும் ஏரியிலையும் அந்த வலை தான் நம்மகிட்ட ஃபேமஸாக பண்ணி கேட்குறாங்க. ஆனால் அந்த வலை தான் அதனோட ஃபுல் மேக்கிங் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போயிருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டாக இருக்கலாம். இது வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும். அந்த வலையில் வந்து எவ்வளோ கண்ணி லீக்கியும் போடணும், மேலே எவ்வளோ சுருக்கம் வைக்கணும், எவ்வளோ குறுக்க ஒரு பால் போடணும், இந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயில்டும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக வரும். வாங்க வீடியோ போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மால் அப்படியே எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செக் பண்ணலாம் இது வந்து 60 55 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சு இந்த நாட்டிலேருந்து நாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிடச்சிடும். இந்த நாட்டு இருக்குங்களா, இந்த நாட்டில் இருந்து இந்த நாட்டு பார்க்கும்போது கரெக்டாக 60ல் உட்காருது பாருங்க. க்ளோஸும் தெரியுதுங்களா? கீழே நாட்டிலேருந்து மேலே நாட்டு வரைக்கும் 60 இருக்கணும். 60 இருந்துச்சுன்னா ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வரலாயும் சொல்லலாம், ரெண்டரை வரலாயும் சொல்லலாம், கரெக்டாக இருக்கும். ரெண்டரையும் சொல்லலாம், ரெண்டே முக்காலும் சொல்லலாம். ரொம்ப ஒரு 5 mm டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்காது. இது வந்து நல்லா ரிசல்ட் இருக்கிற மாடல். 60 mm பெஸ்ட் என்ன கேட்டால். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோப். அது வந்து ஈயத்துக்கு நம்ம ரோப் வந்து பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுறோம். இது வந்து இப்படி இப்போ ரெடிமேடாக வாங்கிட்டு வந்துடுவோம். இது வந்து நம்ம டீட்டெயில்டாக இந்த முறுக்கு எடுத்து உடச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஈயத்தில் போடுவோம். இந்த வேலை என்னோட அப்ராக்சிமேட் பார்த்தீங்கன்னா அவர் எம்டி கட் பண்ணாமல் கேட்டதுனால ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 110 அடி கொண்டு போகலாம். அதுக்கு மேலே கொண்டு போக வேணாம். கொண்டு போகிறதுனா 150 அடி வரைக்கும் கொண்டு போகலாம். பட் நமக்கு ரிசல்ட் பெஸ்ட்டாக வேணும் நமக்கு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து லென்த்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் நம்ம வந்து லென்த்து கம்மியாக தான் போட போகிறோம். ஒரு 100 அடி 110 அடி தான். அவர் என்ன சொன்னார்னா எனக்கு பெஸ்ட் ரிசல்ட் வேணும், உங்கள் ஸ்டைலில் போட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அவருக்காக நம்ம அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேல் கயிறில் வந்து 2 வெரைட்டி போடுவோம். பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இது வலையை கோத்துருவோம். இது கொஞ்சம் திக்னஸ் கூட உள்ள நரம்பு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் லைஃப் ஹெவியாக இருக்கும். இது வந்து லாக் பண்ணுற நாட்டிங் பண்ணுறதுக்காக மேலே நம்ம கொஞ்சம் லைட் திக்னஸில் போடுறோம். தெரியுதுங்களா? வெரைட்டி தெரியுதுங்களா? கொஞ்சம் ஹெவியாகவும் கொஞ்சம் லைட்டாகவும் போடுறோம். இது நாட்டிங்க்கு, இது வந்து வலையும் பாலையும் சேர்த்து கோக்கிறதுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா பால்ஸ் யூஸ் பண்ணுறோம். பால்ஸ் தான் போடுறது அவரும் கேட்டிருக்காரு, பால்ஸ் தான் போடுறோம். இந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ இன்ச்சஸில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுக்குள்ளே தான் இந்த பால் இருக்கும். நல்லா பெஸ்ட்டான பால் தான் இது. வந்து லைஃபு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. மேக்ஸிமம் நம்மகிட்ட கேட்குற கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்த பால் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஓகே, நம்ம பண்ணி கொடுத்துடலாம், நமக்கு ஒரு இஷ்யூ கிடையாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈயம். ஈயம் வந்து நம்ம இதில் தான் பெண்ட் பண்ணுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு கிலோவுக்கு மேலே ஈயம் போட வேண்டியிருக்கும். நம்ம வந்து ஈயம் வந்து இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணும்னு நம்ம கணக்கு வச்சு போட மாட்டோம். ஒரு கிலோ வாங்கிட்டோம் ஒரு கிலோ போடணும்னு போட மாட்டோம். வலைக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அவ்வளோ தான் போடுவோம். ஓகேவா நண்பா? நம்ம கட்டிங் பிளேயரில் பண்ணலாம், இல்லை நோஸ் பிளேயர், நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த டைமுக்கு அது பண்ணிக்கலாம். வலையை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோக்கணும். கோத்துட்டு ஒரு ப்ராப்பரான நைஃப் வச்சு, அதாவது நைஃப் கூட வச்சுக்கலாம், நைஃப் வச்சுக்கலாம், இல்லைனா சிசர் வச்சுக்கலாம். நமக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். எனக்கு கேட்டால் நீங்கள் சிசர் போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? சிசரில் கட் பண்ணும்போது அக்யூரேட்டாக இருக்கும், கண்ணி கரெக்டாக கட் பண்ண முடியும். நைஃபுங்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகலாம், விஷுவல் கன்ஃபியூஷன் ஆகும் கண்டிப்பாக. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா சிசர் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பா. சரி ஓகே நண்பா, நம்ம வந்துட்டு வலையை ஃபுல்லாக கோத்துட்டு அடுத்தது கட்டிங் எடுக்கும்போது நான் வந்து கன்டினியூ பண்ணிக்கிறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா மேலே கீழே அந்த வலையை தலை கோத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலும் கோத்து வச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 20 பால் வந்துருக்கு டோட்டலாக. அதான் ஒரு அடி 5 அடிக்கு ஒரு பால் மினிமம் வரும். அந்த மாதிரி நம்ம கவுண்டிங் பண்ணி ஆக்சுவலாக நீங்கள் வலை மேலே கீழே கோக்கும்போது டிசைட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எவ்வளோ ஈயம் போடணும், எவ்வளோ கேப்பு ஒரு ஈயம் போடணும், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் எவ்வளோ எவ்வளோ வரணும், எல்லாமே கவுண்டிங்கில் நீங்கள் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ப்ராப்பராக உள்ள, அதாவது பாலை வலை கோக்கும்போது பால் கோக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கவுண்டிங் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் கரெக்டாக 5 அடி 6 அடின்னு அதை டிசைட் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களால் டிசைட் பண்ண முடியாது. நீங்கள் மினிமம் வந்து எவ்வளோ வைக்கிறீங்க, எவ்வளோ, அதாவது ஒரு 5 அடி 6 அடி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 40லேருந்து 80 கண்ணி வரைக்கும் வைக்கலாம். நீங்கள் வைக்கிற லூஸை பொறுத்து மாறி வரும். லூஸ் எனக்கு வேணாம் அப்படின்னா 40 போதும் 5 அடிக்கு. லூஸ் எனக்கு வேணும் அப்படின்னா ஹெவி லூஸ் வேணும்னா 80 வரைக்கும் போகலாம். எனக்கு ஹெவி வேணாம், ரெண்டுக்கும் சென்டரில் வேணும்னா 60 கரெக்டாக இருக்கும் 5 அடிக்கு. நான் சொல்கிறது 60 mm. இந்த மாதிரி ஒவ்வொரு வலைக்கும் நம்ம வந்து அது தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கும். இங்கே வாங்க காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 அடி இருக்கும். லூஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா, நம்ம லாக் பண்ணுறதுல டிசைட் பண்ணிக்கலாம். இது 5 அடி வேணுமா 6 அடி வேணுமா அப்படின்ட்டு. இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இவ்வளோ லூஸ் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்ம வைக்க போகிறோம். அதை நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணிடுவோம். முன்னாடியே அதை டிசைட் பண்ணி எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. பாலோட கவுண்டிங்க்கு வந்து, அதாவது பால் வந்து நீங்கள் அந்த கவுண்டிங் பண்ணும்போது மிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கரெக்டாக எவ்வளோ அந்த எவ்வளோ ஃபீட்டில் பால் வரணும் அப்படிங்கிறது டிசைட் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் தெளிவாக வலையை கோக்கும் போதே உங்களை ஆக்சுவலாக கவுண்ட் பண்ணி எவ்வளோ வரும் அப்படின்னு நீங்கள் ஒரு டிசைட் பண்ணிடணும். அதாவது ப்ரீ பிளான் பண்ணிடணும். ப்ரீ பிளான் பண்ணும்போது தான் நமக்கு அது அவுட்புட் ப்ராப்பராக கிடைக்கும். ஓகேவா நண்பா? இதனால மேலே கீழே கோத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈய கயிறு முறுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா? கயிறு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வரும். நம்ம வாங்குற கயிறுக்கும் ஆக்சுவலாக பாதி தான், பாதி கூட இல்லை, கால்வாசி தான் எடுத்து முறுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ஒன்றும் இந்த அளவுக்கு எடுக்க வேண்டியிருக்கும். நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து ஈயத்தில் ஈயம் கோக்க ஆரம்பிச்சிருவோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த அளவுக்கு நீங்கள் இது முறுக்கு எடுக்கும்போது மட்டும்தான் தெரியுதுங்களா?
இந்த அளவுக்கு நம்ம முறுக்கு எடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து ப்ராப்பராக வந்துட்டு நமக்கு அது முறுக்கு, அதாவது கீழே வந்து ஈயம் மாட்டாமல் வரும். நீங்கள் இந்த கயிறில் வந்து முறுக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அது நீங்கள் இதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக ஈயம் போட போகிறோம். ஈயம் வந்து எவ்வளோ கண்ணி கேப் விட்டு போடுறோம் அப்படிங்கிறத ஈயம் போடும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக கோத்த கயிறு இங்கே இருக்குது. நம்ம இந்த கயிறு ஈயம் போட போகிறோம். இப்போ அதனால் வந்துட்டு இந்த கயிறு இந்த கயிறோட வலையில் கோத்துட்டோம் ஆல்ரெடி. அதனால் அந்த கயிறில் ஜாயின் பண்ண போகிறோம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஒரு நாட் போட்டுக்குங்க, தெரியுதா? ஒரு நாட் போட்டேன். நாட் போட்டு இந்த லீடர் லைனை ஓப்பன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே கயிறை விட்டுருங்க. ஓகே, ஓரளவுக்கு இழுத்து விட்டுருக்குங்க. ஜஸ்ட்டு இந்த தலவை பிடிச்சி நான் அதை இழுக்கும்போது நமக்கு லைன் ரிலீஸ் ஆகி. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த கயிறு நாம் எடுத்துக்கலாம். இந்த கயிறுக்கு வேலை இல்லை. நாம் அதுக்கப்புறம் இந்த கயிறில் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அது முடிஞ்சது. பார்த்தீங்களா, ஈயம் போட்டுட்ருக்கோம். ஏன் வலைக்கு ஈயம் அதிகம் போடணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போ நான் அந்த இது எப்படி இருக்கும், ஆற்றுக்குள்ளே எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன் பாருங்கள். கீழே இப்போ ஆக்சுவலாக பாருங்க, இந்த ஈயம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? நான் இழுக்கிறேன் வயர், நீங்கள் வலையை நீங்கள் ஆற்றுல இழுக்கும்போது இப்படி தான் அது மூவ்மெண்ட் இருக்கும், தெரியுதுங்களா? கீழே அப்படியே உரசிட்டு வரும். பக்கம் பக்கமாக ஈயம் போட்டால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி ஈயம் கிடைக்கும், தெரியுதுங்களா? இன்கேஸ் நீங்கள் இழுக்கிறீங்க எப்படின்னாலும் வலை தெரியுதுங்களா, அவ்வளோ ஹைட்டில் இருக்குது வலை வந்து அப்படியே நம்ம மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இருக்கும். வலை வந்து மேலே தூக்குறது இழுக்கும்போது நம்ம இழுக்கிறோம் அப்படின்னாலும் கீழே இருந்த தெரியுதுங்களா, வேகமாக இழுத்தினாலும் நிலத்தை விட்டு அது மேலே வராது, தெரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பறக்கிற வேலையெல்லாம் இருக்காது வலையில். அதுக்காக நம்ம இந்த அளவுக்கு ஹெவியாக ஈயம் போடுவோம். இது நீங்கள் நார்மலாக வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க இந்த அளவுக்கு ஈயம். ஏன் பண்ணுறோம், இது வந்து இழுக்கிறதுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், ஒதுக்குறதுக்கு அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா லூஸ் வந்து நம்ம வைக்கும்போது ஈயம் போடும்போதே லூஸ் வச்சுருவோம், தெரியுதுங்களா? இங்கே இங்கே இங்கெல்லாம் தெரியுதுங்களா? எல்லாமே கவுண்டிங்கில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கண்ணி 7 கண்ணி வச்சுருப்போம். அது நம்ம கவுண்டிங், அது நமக்கு எவ்வளோ லூஸ் வேணுங்கிறத பொறுத்து நம்ம அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஈயம் இந்த அளவுக்கு போட்டோம்னா மட்டும்தான் வலை ஃப்ளோ கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி முறுக்கயிறு போட்டோம்னா மட்டும்தான் வலை வலை இது பெண்டே ஆகாது. மேக்ஸிமம் இது பெண்ட் ஆகாது. நம்ம முறுக்கு எடுக்கிறப்ப அந்த பிரச்சனை வராது. முறுக்கு எடுக்கலை அப்படின்னா நமக்கு வந்து ப்ராப்பராக அவுட்புட் கிடைக்காது. ஓகே நண்பா, இப்போ ஈயம் பாருங்க, கடிக்கிற பாருங்க. கவுண்டிங் நம்ம எடுத்துக்கணும். அப்படி கவுண்டிங் எடுத்துகிட்டு ஒரு ஈயத்துக்கு ஒரு ஈயத்துக்கு இடையில எவ்வளோ கேப் வைக்கலாம் அப்படின்னா மினிமம் 4 இன்ச் வைக்கலாம். மினிமம் 4 இன்ச்சு மேக்ஸிமம் கொண்டு போகலாம். என்ன ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச் பார்த்தீங்களா, இந்த கேப் வைப்பேன் நான். அந்தளவுக்கு வச்சுட்டு ஃபஸ்ட்டு வாயில் பெண்ட் பண்ணி விட்டு குரட்டில் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் இரிட்டேஷனாக தான் இருக்கும். பண்ண பண்ண உங்களுக்கு அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக மாறிடும். ஆக்சுவலாக அது ஒரு 2 to 3 hours ஆகும், எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம் நம்ம வந்து ஈயம் கடிச்சு முடிக்கிறதுக்கு. நம்ம வலை போடுறதுல வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஜாப்பு. ப்ராப்பராக லூஸ் வைக்கணும். தெரியுதுங்களா? இந்த லூஸ் தெரியுதுங்களா? இங்கே தெரியுதுங்களா லூஸு? இந்த லூஸ் நீங்கள் வைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே லூஸாகவும் கீழே எவ்வளோதான் நீங்கள் லென்த்து வலை போட்டிருந்தாலும் மீன் பட்டா சரியாக படாது. இந்த லூஸெல்லாம் நீங்கள் வைக்கணும். இதெல்லாம் வைக்கும்போது தான் நமக்கு அந்த ப்ராப்பரான ஒரு நெட்டாக அது ஆக்ட் ஆகும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஈயம் இப்படி தான் கடிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராப்பராக கடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வலை வந்து மாட்டாது. வலை வந்து இதில் வந்து மாட்டவே மாட்டாது. நீங்கள் என்ன பண்ணாலும் வலை வந்து மாட்டாது. ஓகேவா? இல்லைனா வலை மாட்டும். கண்ணு கவுண்டிங் எடுத்து எடுத்து போட வேண்டியிருக்கும். நீங்கள் ஈக்குவலாக கவுண்டிங் வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு எவ்வளோ லென்த் வரும்னு நீங்கள் மேல் கயிறு கட்டுறதுக்கு முன்னாடியே உங்களால் அதை டிசைட் பண்ண முடியும். ஓகே, இல்லை அப்படின்னா உங்களால் அதை டிசைட் பண்ண முடியாது எவ்வளோ மேல் கயிறு வரும் அப்படின்ட்டு. நம்ம எல்லாமே எஸ்டிமேஷன் பண்ணிடுவோம், எவ்வளோ வலை வரும் அப்படிங்கிறது நம்ம ஈயம் போடும்போதே கனெக்ட் பண்ணிடலாம். இவ்வளோ தான் வரும், இவ்வளோ வராது அப்படின்ட்டு. நீங்கள் அப்ராக்சிமேட் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். அது 100 அடி வரும், 110 அடி வரும் அப்படிங்கிறது நீங்கள் ஈயம் போடும்போதே கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இந்தளவுக்கு ஸ்பீடாக பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பண்ணலாம் கண்டிப்பாக. தெரியுதுங்களா? ஒவ்வொரு கயிறும் அப்படிதான் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாக இருக்கும் ஈயம் கடிச்சது. இந்த லூஸ் தான் மெயின். இங்கே வச்சுருக்க பார்த்தீங்களா, இந்த லூஸ் தான் மெயின். வலை மூமெண்ட்டில் இருக்கணும். மூமெண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது ப்ராப்பரான அவுட்புட் கிடைக்கும். ஓகே கைஸ், மேல் கயிறு கட்டிட்டு ஃபுல்லாக ஈயம் போட்டு முடிச்சுட்டு நான் மேல் கயிறு கட்டிட்டு பண்ணுறேன். வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து கீழே ஃபுல்லாக ஈயம் போட்டோம், தெரியுதுங்களா? இப்போ மேல் கயிறு கட்டுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி ரெண்டு தளவையும் கட்டிட்டேன். இந்த தலையும் அந்த தலையும் கட்டி முடிச்சாச்சு. இப்போ மேல் தளவு கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நம்மளதுல லூஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அதாவது ஈயம் போடும்போதே லூஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வலை எந்த அளவுக்கு புஃப்னு வந்திருக்குன்னு தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு லூஸ் வந்துடும். ஈயம் போடும்போதே வச்சிட்டிங்க அப்படின்னா மேலே உங்களுக்கு மறுபடியும் லூஸ் வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிம்பிளாக வச்சுக்கலாம். மேலேயும் கீழே லெவல் பண்ணி கட்ட வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உடனே இமீடியட்டாக உங்களால் கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். மேலே லூஸ் வச்சு கீழே லூஸ் வச்ச மாதிரி மறுபடியும் மேலே லூஸ் வச்சு நம்ம அதை வந்து கரெக்டாக நாட் பண்ணும்போது நமக்கு வேலை முடிஞ்சிடும். இன்னும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, சிம்பிள் தான். ஒன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த பாலுக்கும் இந்த பாலுக்கும் இடையில நீங்கள் எவ்வளோ கண்ணி ஃபஸ்ட்டு பிரிச்சிங்களோ அந்த லெவலில் ஈயமும் வரணும், அது வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி நாட்டிங் போடணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எல்லாமே ஒரே லெவலில் நாட் போடுற மாதிரி ஒரே லெவலாக நிற்கும் பால். அந்த மாதிரி நீங்கள் கண்ணி எண்ணி போட்டிருக்கணும். எண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி அவுட்புட் கிடைக்கும். ஓகே, வலையை நம்ம கட்டி முடிச்சுட்டு கடைசி எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாட்டிங்கில் டவுட் இருக்குது அப்படின்னா பாருங்கள். ஒன்ஸ் அகைன் அது நிறைய பேர் இன்னுமே டவுட்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கீங்க, நாட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணிக்கங்க. இந்த எண்ணூரில் இதை ஹோல்டு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லாக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கீழே வச்சு ஒரு நாட் எடுத்திங்கன்னா இது வந்து செகண்ட் டைம் லாக் பண்ணும்போது அது லாக் ஆகி உட்காரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அதே ப்ரோசஸ் தான். இது சிங்கிள் டைம் லாக் அடிச்சிங்கன்னா போதும், அது லூஸ் ஆகாது. அதுக்கப்புறம் இங்கே நாட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா லூஸ் இந்த அளவுக்கு வச்சிருக்கோன்னு தெரியுதுங்களா? பஃப்னு இருக்கணும். அப்படியே வந்து முட்டினா வலைக்குள்ள மீன் நிற்கிற மாதிரி. லென்த்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம் நம்ம. அதோட லென்த்து கான்சன்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா வலை வந்து குவாலிட்டியாக பண்ண முடியாது. அது ஒரு இஷ்யூ இருக்குது. ஓகே, லென்த்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க எப்பவுமே. வலையோட லைஃபும் கூட வரும். நீங்கள் லென்த்து கம்மி பண்ணி வலை பண்ணுறப்ப நல்லா லைஃப் பெட்டராக இருக்கும் வலைக்கு. அதுக்காக தான் சொல்கிறோம் ஒவ்வொரு டைம். ஃபஸ்ட்டு ஒரு லாக் பண்ணிக்கங்க, செகண்ட் டைம் அப்படி போட்டிங்க அப்படின்னா not release ஆகாது, ப்ராப்பராக நிற்கும். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் ப்ராப்பராக போடலாம். அதாவது நீங்கள் இப்போ மேலே நான் போட்டிருக்க நாட்டிங் வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணல அப்படின்னா வலையோட பர்ஃபார்மன்ஸுங்கிறது ஒன்று இருக்காது, அந்த மாதிரி ஆயிரும். இந்த நாட்டிங் மேலேருந்து கீழே லெவலிங் இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும். கொஞ்சம் கூட நுனி கூட என்ன சொல்கிறது, ஒரு பிசுறு கூட தட்டக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி வலைக்கெல்லாம் ஓகே. நம்ம வந்து ஏரியில் நைட் விட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த வலைக்கும் இப்படி பண்ணலாம், பெஸ்ட்டாக தான் இருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். பட் இந்த வலைக்கு நீங்கள் இதில் காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. மேலே எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நூல் இந்த கண்ணி மேலே, இந்த கண்ணி மேலே இருக்குன்னா அதே கண்ணி டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக கீழே இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வலை கட்டணும். இப்படி கட்டினீங்கன்னா மட்டும்தான் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு அப்படி கட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரி அதாவது 50 MDயில் கொஞ்சம் கஷ்டம். அதே வந்து 25 MDனா ரொம்ப ஈஸியாக கட்டலாம். 50 MDயில் நீங்கள் அது கரெக்டாக பார்த்து பார்த்து ஒன்றும் கட்டுற மாதிரி இருக்கும். பட் ஓகே, அதை நீங்கள் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். கற்றுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான அவுட்புட் நமக்கு எடுக்க முடியும். இதே மாதிரி நம்ம கொண்டு போயிட்டே இருப்போம். ஓகே, ஃபைனல் அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதுங்களா பால்ஸ் அவர் 2 கலர் போகுதுன்னு கேட்டிருந்தாரு, அதனால 2 கலர் மட்டும் போட்டிருந்தோம். தென் ஈயம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் அடிச்சிருக்கோம். தெளிவாக இருக்குங்களா? இது அப்படியே அரை கிலோவில் அப்படியே ஃபுல்லாக இறக்கி சொன்னார், இறக்கி போட்டிருக்கு. லென்த்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல, ஒரு 100 அடிக்குள்ளே தான் வரும். பட் நல்லா லூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது. தெரியுதுங்களா? தெரியுதுங்க வந்து தெரியுதுங்களா? நல்லா புஃப்னு இருக்கும் வலை. இன்னொரு இதில் பெனிஃபிட் என்ன அப்படின்னா பாருங்க, இப்போ வலையை எடுத்து விட்றோம் பாருங்க. நீங்கள் எவ்வளோ வேகமாக எடுத்தீங்கனாலும் தனியாக தான் வரும். அந்த வலைக்குள்ளே மாட்டுறத அந்த கம்ப்ளைண்ட்டே நம்மகிட்ட வராது. சரிங்களா? எவ்வளோ ஸ்பீடாக எடுத்தீங்கனாலும் அது போய் உள்ளே மாட்டாது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஈயம் போட்டிருப்போம். ஏன் அதிகமாக இருக்குது மாட்டிரும் அப்படின்னு நினைப்பீங்க நிறைய பேர். பட் அந்த பிரச்சனை நம்ம வலையில வரவே வராது. வலை மாட்டவே மாட்டாது நண்பா, தெளிவாக இருக்கும். எடுத்து விட்டேன்னா கண்ணை மூடிட்டு விடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். வலை ஃபுல்லாகவே எடுத்து விட்றோம் பாருங்க. இங்கே பாருங்க, ஈயம் ஒவ்வொன்றும் பார்த்து அடிச்சிருக்கோம். நீட்டாக இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. ஓகே கேஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். இதில் கட் பண்ணி 25 MDல பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது பண்ணி கொடுத்துடலாம், அது மேட்டரே கிடையாது. மேக்ஸிமம் ஹெவியாக இந்த அளவுக்கு ஈயம் போடுறோம் அப்படின்னா நைஸ் மாலில் அவாய்ட் பண்ணிக்கலாம். 2-3ல் போட்டால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். 2-3க்கு மேலே போனாலும் கஷ்டம் தான். ஓகே, பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வலை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில், அதாவது இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் ஜஸ்ட் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிங்கன்னா என்ன ப்ரைஸ் ரேட் வரும், அதில் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியுது உங்களுக்கு அப்படின்னா அதில் ஏதாவது ஆல்டர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 4 போட்டுருவேன். இந்த ஐயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், பால்ஸுக்கு பதிலாக செருப்புக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் காஸ்ட் கட்டிங் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். இந்த வலையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. ஆக்சுவலாக இது ஒரு 90 95 அடி 100 அடிக்குள்ளே தான் வரும். நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த மாதிரி வலை வேணாலும் நம்மகிட்ட கான்டெக்ட் பண்ணுங்கள். இல்லை ஏரிக்கு போடுற மாதிரினாலும் பண்ணிக்கலாம். ஏரிக்கு போடுற இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கடைசியில் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.